அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்றைய தினம் டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பேர் இந்த அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் சார்ந்து கேட்டிருக்காங்க. டெம்பரரி டீச்சர் அப்பாயின்மெண்ட் வந்து செஞ்சுட்டாங்க, அதனால் எங்களுக்கு வந்து கவுன்சிலிங் டிலே ஆகும்னு சொல்லி பொதுவாக சொல்கிறாங்களே அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை மட்டும் நான் அதில் வந்து பதிவிடுறேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டதால் நான் சொல்கிறேன். டெம்பரரி டீச்சர் அப்பாயின்மெண்ட்டுக்கும் ரெகுலர் அப்பாயின்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் சார்ந்த பயன்பாட்டு துறையில் உங்களுக்கு என்னைக்கு கலந்தாய்வு கூப்பிட்டு நீங்கள் ஸ்கூல் சூஸ் சூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுறீங்களோ அதுக்கு முத நாளே வந்து அவங்கள ரிலீவ் பண்ணிட போகிறாங்க. அது வந்து டீட்டெயிலாக நமக்கு ஏற்கனவே ஜிஓ வெளியிடும் போதே நமக்கு வந்து விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இப்போ சிஓ ப்ரொசீடிங்லாம் வந்து டீட்டெயிலாக கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வந்து என்னால் தெளிவாக விளக்கி சொல்ல முடியும். அது வந்து தேவையில்லை உங்களுக்கு. இந்த டெம்பரரி டீச்சர் அப்பாயின்மெண்ட்டால் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து டிலே ஆகும்னு சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். அது வந்து அப்படியே வந்து அவங்க வந்து சார்ந்த டிபார்ட்மெண்ட்டும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்காது. இப்போ டெம்பரரி டீச்சர் வந்து ஏன் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது, உங்கள் ஸ்கூல் ரன் பண்ணி ஆகணும், அந்த ரீசனால தான் வந்து கொடுத்துருக்காங்களே தவிர இதனால் அப்பாயின்மெண்ட்டை வந்து டிலே பண்ணுவாங்கங்கிறத நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். அது வந்து உண்மையும் கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. அடுத்து வந்து நிறைய பேர் கேட்டது எப்போது அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து கூப்பிடுவாங்க, நாங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட கேட்குறாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நாங்கள் வந்து யாருமே நீங்கள் வந்து ஸ்கூலுக்குலாம் போக வேணாம் அப்படின்லாம் சொல்லவே மாட்டேன். எந்த ஸ்கூலுக்கு வேணாலும் நீங்கள் போங்க, ஆனால் அங்கே முன்கூட்டியே சொல்லிவிடுங்க, இதை மாதிரி வந்து நாங்கள் செலக்ட் ஆகிருக்கோம், எப்போ வேணாலும் எங்களுக்கு வந்து கூப்பிடலாம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிவிட்டு ஜாயின் நீங்கள் வந்து நான் தாராளமாக ஒர்க் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் ஒர்க் பண்ணவே போக வேணாலும் நான் யாருமே சொல்ல மாட்டேன். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இதை வந்து சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம இடையில வர மாதிரி இருந்ததுன்னா உடனே வர மாதிரி இருந்தால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. நம்ம முன்கூட்டி சொல்லிட்டோம்னா அது மோஸ்ட்லி இந்த கண்டிஷன் சொன்னாலே நிறைய ஸ்கூலில் வந்து வச்சுக்க மாட்டாங்க தான் தெரியும் எனக்கு. பிடிபிஆர்டியில் வந்து எவ்வளோ அவங்க சிரமங்களை அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து டிலே பண்ணாமல் போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. நிச்சயமாக நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க. இதில் வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்னு நிறைய பேரோட லைஃப் இது வந்து பிடிபிஆர்டி வந்து ஒரு வருடத்துக்கு மேலே ஆகிடுச்சு, அவங்களுக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கவே இல்லை. கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து மிக விரைவில் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் விருப்பப்படுறோம். அதே போல் உங்களுக்குமே கண்டிப்பாக டிலே பண்ண மாட்டாங்க, எல்லாமே நடந்துருங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்குது. அதனால் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறதுனா தாராளமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகலாம். அதில் வந்து நான் வந்து யாருமே நீங்கள் போகலாம் நீங்கள் போகக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு அந்த உரிமையும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக விரைந்து நடவடிக்கை எடுக்க எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் இருக்குது. சரிங்களா? அது வந்து ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கா செகண்ட் வீக்கா அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அது வந்து சார்ந்த பயன்பாட்டுத்துறை, அதாவது நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகியிருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் உங்களுக்கு முடிவு பண்ணி அந்த டைரக்டர் ஆஃபீஸில் அவங்களுக்குன்னு டைரக்டரேட் ஆஃபீஸ் இருக்கும், அவங்க வந்து முடிவு பண்ணி அவங்க நமக்கு வந்து இந்த டேட்டில் கலந்தாய்வு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும்.
அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கலந்தாய்வுக்கான அழைப்பு வந்து கொடுத்து கவுன்சிலிங் நடத்தி முடித்து ஜாயின் பண்ண வைப்பாங்க. அது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து மாறுபடும். அது ஏடிடபிள்யூஆ இருக்கட்டும், டிடபிள்யூடியாக இருக்கட்டும், இல்லை எம்பிசி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், டிஇயாக இருக்கட்டும், சென்னை கார்பரேஷனாக இருக்கட்டும், டிஃபரன்ஷியபிள் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் முடிவு செய்கிறது. நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரே டைமில் இருக்கும்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க ஒரு விதிமுறைகளை வந்து வச்சுருப்பாங்க. சரிங்களா? நமக்கு வந்து நேற்றைய தினம் அந்த வெளியிட்ட ப்ரெஸ் நியூஸ்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த தற்காலிக தெரிவு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வந்து சார்ந்த பயன்பாட்டு துறைகளின் மூலம் விதிமுறைகளுக்கு உட்பட்டு வழங்கப்படும் அப்படிங்கிறத நேற்றைய தினமே நம்மளுக்கு வந்து அந்த பத்திரிகை செய்தியிலே டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஒரு சுருக்கமாக வந்து நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். நமக்கு நேற்றைய தினம் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்னென்னலாம் கொடுத்துருந்தாங்கிறத முதல்ல பார்த்துருவோம். Serial number, roll number, register number இருந்தது, candidate name, gender, date of birth, community, P W D, category disability, P S T M, destitute widow, ex serviceman, special education, TET paper year கொடுத்துருந்தாங்க. அப்புறம் weightage marks, written exam mark, total mark, communal turn, உங்களை எந்த கம்யூனல் டர்னில் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கரண்ட் வேக்கன்சியா, பேக்லாக் வேக்கன்சியா, சிவி பிவின்னு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. கரண்ட் வேக்கன்சியா, பேக்லாக் வேக்கன்சியான்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கடைசியாக கொடுத்துருக்கிறது தான் லாஸ்ட்டு காலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். Department as per merit and option given by candidate. இப்போ எம்பிசி டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து அந்த கேட்டகரியை சேர்ந்தவங்களாக இருந்திருப்பாங்க. அவங்கள கேட்டிருப்பாங்க, உங்கள் மதிப்பெண்கள் கூட அதிகமாக இருந்திருக்கலாம், நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் வந்து போய்க்க விரும்புகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து இல்லை நான் எம்பிசி டிபார்ட்மெண்ட்டே போகிறேன் அப்படின்னா ஓகே, இல்லை நான் டிஇக்கு போகிறேன்னா அவங்கள்ட்ட கேட்டிருப்பாங்க. அந்த டைமில் சிவி எப்போ உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் கேட்டிருப்பாங்கல்ல. இந்த இந்த எம்பிசி டி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கேட்டிருப்பாங்க ஒரு ஆப்ஷன். அது வந்து மார்க் மெரிட் பேசிஸ் அவங்களுடைய கேண்டிடேட் வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையிலையும் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் அந்த கடைசி காலத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து டிபார்ட்மெண்ட்டை மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது மாற்றுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அப்படி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. சரிங்களா? இப்போ மீண்டும் நான் பொதுவாக சொல்லிக்க விரும்புறது, அந்த கம்யூனல் டேர்னை வந்து தயவு செய்து பார்க்காதீங்க. அந்த கம்யூனல் டேர்ன் வந்து பார்த்து மறுபடியும் என்கிட்ட டவுட் கேட்குறாங்க. இந்த ஸ்டார் கொடுத்துருக்காங்க, அந்த கம்யூனல் டேர்னுங்கிறது வந்து ஜஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் இவ்வளோ இடங்கள்லாம் நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம், அந்த இடங்கள்லாம் வந்து நாங்கள் நிரப்பியிருக்கோங்கிறது காமிக்கிறதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட கேட்டகரியில் ஆள் இல்லை, அதனால் நாங்கள் அதே கேட்டகரியில் ஃபில் பண்ண ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த கம்யூனல் டேர்னை பற்றி யாரும் தயவுசெய்து பார்க்காதீங்க. டிபார்ட்மெண்ட்டை மட்டும் பாருங்கள். டிபார்ட்மெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் உங்களுக்கான டிபார்ட்மெண்ட். அந்த கம்யூனல் டேர்ன் வந்து ப்ராப்ளம் இல்லை, டிபார்ட்மெண்ட்டை வந்து பாருங்கள். இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து D E E, department of elementary education, தொடக்க கல்வித்துறை. அதாவது ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியெல்லாம் கொடுத்து இருக்கும். நமக்கு நம்ம ஏரியாவு பக்கத்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து எலிமெண்ட்ரி எஜுகேஷன் கண்ட்ரோலில் வரக்கூடிய ஸ்கூல்ஸு. எலிமெண்ட்ரி ஸ்கூல்ஸும் மிடில் ஸ்கூலும் நமக்கு டிஇ கண்ட்ரோலில் வரும். நீங்கள் அந்த ஸ்கூலில் எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்கோ அந்த பள்ளிகளை வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். உங்களுக்கான டேர்ன் வரக்குள்ளே எப்போ உங்களுக்கு கூப்பிட்றாங்களோ உங்கள் டேர்ன் அப்போ எங்கெங்கெல்லாம் இருக்கோ உங்களுக்கு வேக்கன்சி வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு ஃபேவரான பிளேஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ டிஇனா டிபார்ட்மெண்ட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன், தொடக்க கல்வித்துறை, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, இது எல்லாமே எலிமெண்ட்ரி ஸ்கூலும் மிடில் ஸ்கூலும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிஇ கண்ட்ரோலில் வந்து வரும். அப்போ அதுலேருந்து நீங்கள் ஸ்கூலை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளாரையே நம்ம கண்டிப்பாக அதற்குரிய டைமில் ஒரு டென்டேட்டிவான வேக்கன்சி வந்து கொடுக்குறோம். இல்லை நீங்களாவே கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நிறைய வெப்சைட்லாம் அதுக்குன்னு இருக்குது. சரிங்களா? ஆசிரியர் எங்களுக்குன்னா அந்த வெப்சைட்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் அதில் கூட நீங்கள் நார்மலாக நீங்கள் D E S G T vacancy list as on thirty one six two thousand twenty five அப்படின்னு நீங்கள் thirty one five two thousand twenty ஃபைவ்னு போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்களாவே சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுள்லேயே வரும். இல்லை நீங்கள் வந்து நானுமே அந்த டைமில் கிடச்சிதுன்னா நான் கேட்டு சங்கத்தில் கேட்டு அவங்க வந்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த டைமில் வந்து கொடுத்துக்கிறேன். நமக்கு வந்து ஓரளவு அது வந்து உதவியாக இருக்கும். சரிங்களா? டென்டேட்டிவாக இருக்கும். நம்ம ஒரு ஸ்கூல்லாம் ஒரு ஃபைவ் டு டென் ஸ்கூல் வந்து சூஸ் பண்ணி வச்சுட்டு போனோம்னா அங்கே நம்ம டேர்ன் வரக்குள்ளே உங்களுக்கு வந்து அது உதவியாக இருக்கும். அப்போ டிஇன்னா department of elementary education, elementary ஸ்கூலும் மிடில் ஸ்கூலில் நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? எலிமெண்ட்ரி ஸ்கூலும் மிடில் ஸ்கூலும் ஒன் டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு எலிஜிபிள் தான். அந்த ரெண்டு ஸ்கூல் தான் உங்களுக்கு வந்து காமிப்பாங்க. அடுத்தது ரெண்டாவது டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எம்பிசி டிபார்ட்மெண்ட். எம்பிசி டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மாவட்டங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மதுரை, தேனி, திண்டுக்கல். நீங்கள் வெப் கூகுளில் வந்து சர்ச் பண்ணாலே வரும். கல்லர் டிபார்ட்மெண்ட் ஸ்கூல்லாம் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எம்பிசி டிஎன்சி டிபார்ட்மெண்ட் ஸ்கூல் வந்து அவங்களுக்கும் டைரக்டரேட் ஆஃபீஸ் இருக்குது. அவங்க தான் உங்களுக்கு வந்து தகவல் கொடுப்பாங்க. சரிங்களா? அது அவங்களாவே ஸ்கூல் அலாட் பண்ணாலும் சரிதான், இல்லை உங்களை கூப்பிட்டு அதெல்லாம் வந்து அங்கே முடிவு பண்ணிப்பாங்க. சரிங்களா? மதுரை, தேனி, திண்டுக்கல் நினைக்கிறேன் அந்த மூன்று மாவட்டங்கள் இருக்குது. அது நீங்கள் வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை கார்ப்பரேஷன். சென்னை கார்ப்பரேஷனோட ஸ்கூல் லிஸ்ட்டுமே நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே நார்மலாகவே வரும். சரிங்களா? சென்னை கார்ப்பரேஷன் கட்டுப்பாட்டில் எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து எஸ்ஜிடியாக வந்து எடுக்கிறதுக்கு எலிஜிபிள் தான். அதுவுமே உங்களுக்கு வந்து அந்த சார்ந்த பயன்பாட்டு துறையிலேருந்து தான் உங்களுக்கு வந்து அழைப்பு கொடுப்பாங்க. அது அழைப்பு எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நான் கடைசியாக வந்து சொல்லிடுறேன். சென்னை கார்ப்பரேஷனை நீங்கள் சென்னை கார்ப்பரேஷனுக்குள்ளார மட்டும்தான் ட்ரான்ஸ்ஃபர் வந்து அடுத்ததெல்லாம் கலந்துக்க முடியும். அதே போல் ஏடிடபிள்யூ அப்படி தான், டிடபிள்யூடி அப்படி தான். எல்லாமே அந்த நலத்துறை பள்ளிகள் எல்லாமே அந்தந்த பள்ளிகளுக்குள்ளார தான் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்க முடியும். எல்லா நலத்துறை பள்ளிகளையும் ஒருங்கிணைத்து ஒரே கட்டுப்பாட்டில் கொண்டு வரணுங்கிறது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது இன்னும் நடைமுறைப்படுத்தலை. தேவை ஏற்பட்டதுன்னா யூனிட் ட்ரான்ஸ்ஃபர்லாம் இருக்கிறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போ வந்து அதை பற்றி எதுவும் யோசிக்காதீங்க. நல்லபடியாக வேலையில் வந்து ஜாயின் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா A D W department, Adi Dravidar welfare department. Adi Dravidar நலத்துறையின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் வந்து நீங்கள் எடுக்கலாம். அதுவுமே நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த சார்ந்த பயன்பாட்டு துறை தான் முடிவு செய்வாங்க. அவங்களாவே அலாட் பண்ணலாமா, நியர்பை எங்கே அவங்களுக்கு ஸ்கூல் இருக்குன்னு பார்த்து, இல்லை நம்ம கவுன்சிலிங் வச்சு நான் உங்களை சூஸ் பண்ண சொல்லாமா அப்படிங்கிறது யார் முடிவு பண்ணால் சார்ந்த பயன்பாட்டு துறை தான் உங்களுக்கு வந்து முடிவு செய்வாங்க. இப்போ ஆதி திராவிடர் வெல்ஃபேர் வந்து எங்கெங்கெல்லாம் எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வெப்சைட் நான் சொல்கிறேன் பாருங்கள், T N A D W dot I N, T N A D W dot ஐஎன்ங்கிற website வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி போனீங்கன்னா அதில் டிஸ்ட்ரிக் வந்து கேட்கும், சூஸ் பண்ணுங்கள். எலிமெண்ட்ரி ஸ்கூலை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வரும். இப்போ என்னுடைய மாவட்டம் அரியலூர்னா நான் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு ஸ்கூல் இருக்குது அப்படின்னு அதில் காமிக்கும். நீங்களே பார்த்துக்கலாம் எவ்வளோ ஸ்டூ ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க, அப்படி எல்லா விவரங்களுமே உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்களே உங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம், டிஎன்ஏடிடபிள்யூ டாட் ஐஎன். அடுத்தது tribal welfare department, T W D department அப்படின்னா பழங்குடியினர் இந்த நலத்துறை பள்ளிகள் வந்து டி டபிள்யூ டிடபிள்யூடி இதில் வந்து எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நான் இந்த வெப்சைட்டில் வந்து போனீங்கன்னா போதும். Tribal welfare tribal welfare dot T N dot G O V dot I N, tribal welfare dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டுக்குள்ளார போனீங்கன்னா அங்கே என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, எந்தெந்த ஸ்கூல் இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே உங்களுக்கு அந்த வெப்சைட்லேயே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதே போல் டிஃப்ரென்ஷியபிள் டிபார்ட்மெண்ட்னாலும் அதுவுமே நீங்கள் எல்லாமே சார்ந்த பயன்பாட்டு துறையிலேருந்து உங்களுக்கு வந்து அழைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாமே இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து எதுவுமே மோஸ்ட்லி வந்து சேஞ்ச் வந்து செய்ய முடியாது.
அவ்வளோதான். நான் மோஸ்ட்லி எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதேபோல் வித்துகள்டு அப்படின்னா டபிள்யூஹெச்னு கொடுத்துருப்பாங்க. அவங்க அந்த கம்யூனல் டென்னில் பார்த்தீங்கன்னா டபிள்யூஹெச் அப்படின்னா அவங்களுக்கு கீழே கடைசியாக லிஸ்ட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ஐஓஎஸில் வந்து அதுக்கான ஈக்குவலன்ஸ் ஜிஓ வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் கொடுத்துருங்க. நீங்கள் போயிட்டு அதற்கான ஈக்குவலன்ஸ் கிடைச்ச உடனே கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து வித்துகள்ட்ட வந்து ரிமூவ் செஞ்சுருவாங்க. அது நீங்கள் டிஆர்பிக்கு போய் கொடுத்தாலும் சரி, இல்லை சார்ந்த பயன்பாட்டு துறைகளில் கொடுக்க சொன்னாலும் அவங்க என்ன வழிகாட்டுதல் கொடுக்குறாங்களோ அதை வந்து பின்பற்றிக்கணும். அதே போல் இன்னொருத்தவங்களுக்கும் கொடுத்துருந்தாங்க டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லி. அவ்வளவுதான். நீங்கள் அதை மாதிரி யார் யாருக்கெல்லாம் வித்துகள்டுன்னு அங்கே கம்யூனல் டெனில் பக்கத்துலேயே டபிள்யூஹெச்ன்னு கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டில் கம்யூனல் டெனில் கடைசியில் வரும். அப்போ அவங்களாம் வந்து என்ன ரீசனுக்கு அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துட்டாங்க. டபிள்யூஹெச்னா அவங்க என்ஐஓஎஸ்க்கு படிச்சிருப்பாங்க, அதுக்கான ஈக்குவலன்ஸ் ஜிஓ வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதான் வித்துகள்டுக்கான மீனிங். அது நீங்கள் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு போய் கொடுத்துட்டு ரிமூவ் பண்ணாலும் சரி, இல்லை அவங்க என்ன கைட்ஸ் கைட் பண்ணுறாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தெளிவாக சொல்லிட்டேன். டிஇனா டிபார்ட்மெண்ட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன், ஏடிடபிள்யூனா ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், டிடபிள்யூனா tribal welfare department, M B C department, tribe இந்த டிஃபரன்ஷியபிள் டிபார்ட்மெண்ட், சென்னை கார்பரேஷன் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியாச்சு. நீங்கள் இனிமேல் அந்த சார்ந்த பயன்பாட்டு துறையிலேருந்து தான் உங்களுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுப்பாங்க. எல்லாருமே பொதுவாக நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு மெயில் ஐடி வந்து கொடுத்துருப்பீங்க டிஆர்பி அப்ளை பண்ணும்போது, அதாவது எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது அந்த மெயில் ஐடிக்கு தான் இன்டிமேஷன் வந்து வரலாம். அப்படி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ தயவுசெய்து அந்த மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வச்சுருங்க. அந்த மொபைல் நம்பருக்கு தான் நமக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அவங்க சார்ந்த துறையிலேருந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் அனுப்புவாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி வீட்டுக்கும் லெட்ரு வரும். வீட்டுக்கு லெட்ரு வரத்துக்கு லேட் ஆகிடும். ஏன்னா ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா இன்னும் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வீட்டுக்கு லெட்ரு வரும்னா டிஇ தவிர்த்து மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வீட்டுக்கு லெட்டர் அனுப்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டிஇ தவிர்த்து, டிபார்ட்மெண்ட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் தவிர்த்து மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாமே வீட்டுக்கும் லெட்டர் சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அது வரத்துக்குள்ளரே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி நீங்கள் அந்த லெட்ரு வரலனாலும் பரவாயில்ல, அவங்க வந்து வர சொல்லிவிடுவாங்க. அங்கே வந்து ஏன்னா நே ஏற்கனவே நம்மக்கிட்டலாம் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்கல்ல, க கலந்துக்கிற அன்னைக்கு தான் இங்கே வீட்டுக்கே லெட்ரு வந்திருக்குன்னு சொல்லி. அதனால் நீங்கள் ஃபோன் நம்பர் வந்து ரொம்ப must. T R S G T exam apply பண்ணும்போது என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதெல்லாம் வந்து எல்லாருமே தயார் நிலையில் வந்து வச்சுருங்க. கொஞ்சம் பாருங்கள், அடிக்கடி வந்து மெசேஜ் பாருங்கள். இப்போன்னா உடனே வந்து நமக்கு தகவல் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எதுவும் ஃபோன் பண்ணி பேச வேணாம் யாருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் வந்து ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் டைரக்டரேட் ஆஃபீஸ்க்கு வந்து கால் பண்ணி கேட்கலாமா ஹெட் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு. இப்போ கேட்காதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் கேட்காதீங்க. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துப்பாங்க. அதன் பிறகு வந்து படிப்படியாக ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மூவ் செஞ்சுட்டாங்கன்னா, அப்புறம் வேணால் நீங்கள் வந்து உங்கள் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் கால் பண்ணி கேட்கலாம். இப்போ வந்து தயவுசெய்து எந்த டிபார்ட்மெண்ட்லையும் யாருக்கும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி எப்போ எங்களுக்கு கவுன்சிலிங் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏதோ ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து மூவ் பண்ணிட்டாங்கன்னா அதன் பிறகு வேணால் நீங்கள் வந்து சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்க வந்து கரெக்டான கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால் அந்த ஃபோன் நம்பர் மட்டும் பார்த்துக்குங்க. அடிக்கடி வந்து மெசேஜ் ஏதாவது கால் வந்தாலும் அட்டன் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப் மாரி ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு அதில் கூட ஏதாவது இன்டிமேஷன் வந்து கொடுக்கலாம். அப்போ நீங்கள் வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபோன் மூலியமாக சொல்லிவிடுவாங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே. அதனால் நீங்கள் கொஞ்சம் அதை கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. இப்போ யாரும் கால் பண்ணி கேட்க வேணாம். நீங்கள் ஒர்க் பண்ண போகிறதும் போகிறதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். கண்டிப்பாக டிலே பண்ணாமல் போஸ்டிங் போட்டுருவாங்க. போஸ்டிங் போடணுங்கிற கோரிக்கை தான் எல்லாருமே வச்சுருக்கோம். கண்டிப்பாக அது வந்து நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. அதே போல் இப்போ டிபார்ட்மெண்ட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன், இப்போ டிஇயை பொறுத்த வரைக்கும் ப்ரெஸ் நியூஸாக விடுவாங்க. உங்களுக்கு வந்து எப்போது கலந்தாய்வு அப்படிங்கிறது ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குது. யார் யாரெல்லாம் எங்கே வரணும், எந்த டேட்டில் இந்த சீரியல் நம்பர் எல்லாருமே இந்த டேட்டில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு அந்த ப்ரெஸ் நியூஸில் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு மெயில்லையும் இன்டிமேஷன் கொடுப்பாங்க. சார்ந்த துறையிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணி பேசி கலந்தாய்வு சம்மந்தமாகவும் உங்களுக்கு சொல்லுவாங்க. மூணு வகையிலையுமே நமக்கு வந்து வரும். டிஇயை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்கு லெட்ரு வர்றது கொஞ்சம் டவுட் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்லி அது இப்போ மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் வீட்டுக்கு லெட்டர் அனுப்புவாங்க. டிஇயை பொறுத்த வரைக்கும் ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருவாங்க, மெயிலுக்கு இன்டிமேஷன் கொடுப்பாங்க, ஃபோன் மூலியமாக தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க. தேவை ஏற்பட்டால் கடிதம் மூலமாக நமக்கு வந்து இன்டிமேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. காலி இடங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே டென்டேட்டிவாக இருக்கும். அந்த சார்ந்த பயன்பாட்டு துறை தான் இன்னும் முடிவு செய்யணும். அவங்களுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் அவங்க கலந்து பேசி மீட்டிங் போட்டு எப்போ வந்து நம்ம இவங்களுக்கு கலந்தாய்வு வைக்கலாம் அப்படிங்கிறதுல அவங்க முடிவு பண்ணி அந்த டைரக்டரேட் ஆஃபீஸ் தான் உங்களுக்கு வந்து முடிவு செய்வாங்க. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒர்க் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். இப்போ எலிமெண்ட்ரி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது டைரக்டரேட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு ஸ்கூல் வந்து ரன் ஆகுது. இது வந்து வெப்சைட்லேயே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லா விவரங்களையுமே நமக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட்டு கிடைக்கக்குள்ளே நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துப்பேன். இப்போ எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ பதிவிட்டேன். எல்லோரும் கொஞ்சம் விழிப்புணர்வோடும் இருங்க. ஃபோன் ஏதாவது ஃபோன் கால் வந்தாலோ இல்லை மற்றபடி இருந்தாலும் கொஞ்சம் தயார் நிலையில் இருங்க. ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து மூவ் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு தெரியும். அந்த டைமில் நம்ம வீடியோ பதிவிடுறோம். அப்புறம் வேணால் நீங்கள் சார்ந்த துறைக்கு வந்து கால் பண்ணி கேட்டிங்கன்னா அதற்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ வாட்ஸ்அப் குரூப்லாம் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு ஐடியாலாம் இருக்குது. பட் இருந்தாலும் அது ஏற்கனவே ஆரம்பிச்சேன்னா அது வந்து நே தேவையில்லாத நிறைய விவாதங்கள் வந்து செய்கிறாங்க. அதனால தான் எனக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள ஆர்வமே போயிடுச்சு. நாங்கள் பிஜிலாம் நான் வந்து வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு கிடைச்சிருந்தது. எஸ்சிடிக்கு வந்து ஆரம்பிக்கலாங்கிற ஒரு ஐடியாலாம் இருந்துச்சு ஆரம்பத்தில். வேணாம், நம்ம வந்து எதுவுமே வேணாம், நம்ம எதுவாக இருந்தாலும் பொதுவாக சொல்லிவிடும். ஏன்னா வாட்ஸ்அப் குரூப் வச்சோன்னா அதில் வந்து தேவையற்ற விவாதங்கள் வருது. ஏன்னா நான் வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் அப்படிங்கிறதால தேவையற்ற நீங்கள் வந்து கவர்மெண்ட்டை விமர்சித்து போடுறதோ நிறையாவுக்கு போட்டிங்கன்னா நான் வந்து குரூப் அட்மினாக இருக்கிறதால நானும் பொறுப்பு அதில். அதனால தான் வந்து எனக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறதுல நிறைய அந்த உடன்பாடு இல்லாமலே போயிடுச்சு. நம்ம ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிக்கிறோம், ஆனால் சரியான முறையில் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அந்த கருத்தில் தான் வந்து நான் வந்து சரி வேணாம், எப்படியா இருந்தாலும் நம்ம தகவல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருது, நம்மளும் சொல்லும் அப்படிங்கிற இதில் தான் நான் வாட்ஸ்அப் குரூப் வந்து ஆரம்பிக்கல. எல்லாருமே கொஞ்சம் தயார் நிலையில் இருங்க. கண்டிப்பாக விரைந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகளை வந்து செய்வாங்க. இனிமேல் டிஆர்பி வெப்சைட்டில் நமக்கு வந்து லிஸ்ட்டை வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற இன்டிமேஷன்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்பு கம்மி தான். இனிமேல் வந்து நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டில் தெரிவு செய்யப்பட்டிருக்கோமோ அந்த டிபார்ட்மெண்ட் தான் நமக்கு முடிவு செய்வாங்க. அதனால் எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வரும்போது நான் உங்ககிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். வேறு எதுனாலும் கண்டிப்பாக கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.